அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இன்றைய காலகட்டங்களில் உலகளாவிய ரீதியிலே முஸ்லிம்களும் இஸ்லாமிய மார்க்கமும் பலவிதமான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கக்கூடியதையும், முஸ்லிம்கள் பல்வேறுபட்ட இன்னல்களை சந்தித்துக் கொண்டும் பல பிரச்சனைகளோடு பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கக்கூடிய நிலையில இன்றைய முஸ்லிம்கள் வாழ்ந்து வருவதை பார்க்கின்றோம். இந்த இன்றைய காலத்தில் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடியது, பல நாடுகளிலே தீவிரவாத செயல்களிலே ஈடுபடக்கூடிய முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய பெயர் தாங்கிகளும் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாமிய எதிரிகளால் மேற்கொள்ளப்படக்கூடிய பல வகையான தீவிரவாத நடவடிக்கைகளும் இன்றைக்கு முஸ்லிம்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா? தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடியவர்களை இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த நிலையில் வைத்து பார்க்கிறது? இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் அநியாயமாக நடக்கக்கூடிய விடயங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்ற விஷயங்களை முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் பீஸ்ஃபுல்லான ஒரு மார்க்கம் என்பதை இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் இருந்து இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை யாரெல்லாம் படித்து தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் முஸ்லீமாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தால் கூட இஸ்லாமிய மார்க்கம் என்பது சமாதானத்தை விரும்பக்கூடிய, பிற மனிதர்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய, பிற மனிதர்களுக்கு தீங்கு செய்யாமல் வாழக்கூடிய ஒரு போதனையை தான் அடிப்படையாக இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கின்றது என்ற செய்தியை விளங்கிக் கொள்வார்கள். கவலைக்கிடமான செய்தி என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்களும் கூட இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படையான போதனைகளை சரியான முறையில் விளங்கி வைக்காததன் காரணத்தினால் எங்களுடைய இந்த அழகான மார்க்கத்தையும் அதனுடைய போதனைகளையும் முஸ்லிம் அல்லாத எங்களுடைய நண்பர்கள், கேட்கின்ற நேரத்தில், விமர்சிக்கின்ற நேரத்தில் அதற்கான தகுந்த பதிலையும் விளக்கத்தையும் கொடுத்து அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கக்கூடிய நிலையிலே நாங்களும் இல்லாமல் இருப்பதுதான் ஒரு அன்பார்ச்சுனேட்டான ஒரு சிச்சுவேஷன். அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த மாதிரியான காலகட்டத்தில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வம் காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இன்று நாங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பலவிதமான சோதனைகளுக்கு எங்களால் முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற நேரத்துல சுருக்கமா ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறாங்க. இஸ்லாம் எப்படிப்பட்ட மார்க்கம்னு சொல்ற நேரத்துல நபி அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, இஸ்லாம் சொன்னால் என்ன என்று கேட்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அத்தீனு அன்-நசிஹா, மார்க்கம் சொன்னாலே அது நலவை நாடுவதுதான் என்ற ஒரு ரெண்டு வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த மார்க்கம் சொன்னா என்னன்னு சொன்னால், இஸ்லாம்டா என்னண்டா பிற மனிதர்களுக்கு நல்லதை நினைக்கிறதா இந்த மார்க்கமே. இஸ்லாத்தை ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்கு நாங்கள் சுருக்கி கொள்றதா இருந்தா. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க வந்து, அதாவது முஸ்லிம் என்று சொல்றவர் யார் என்று சொன்னால், முஸ்லிம் என்பவர் யார் என்று சொன்னால், யார் தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் பிற மனிதர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்கிறானோ அவன் தான் முஸ்லிம். முஸ்லிம் என்று சொன்னால் என்னுடைய கையாலேயோ என்னுடைய நாவாலேயோ எந்த ஒரு மனிதர், முஸ்லிமுக்கு அல்ல, முஸ்லிமுக்கு மட்டுமில்ல, எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, எந்த விதமான தீங்கும் என்னுடைய கையால் அவர்களுக்கு நடக்கக்கூடாது. அப்படி நடக்காம யார் இருக்கிறீர்களோ அவர்தான் முஸ்லிம் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப முஸ்லீம் என்று சொன்னா எப்படி இருக்கணும்? என்னால எந்த ஒரு மனுஷனுக்கும் தீங்கு செய்யக்கூடியவனா இருக்கக்கூடாது, நான் எந்த விதத்திலும் மற்ற மனுஷர்களுக்கு பாதிக்கக்கூடிய நிலையில நடக்கக்கூடியவனா இருக்கக்கூடாது. அப்படி இருப்பவன் தான் முஸ்லிம் என்ற விஷயத்தை தான் இஸ்லாம் அடிப்படையான போதனையா சொல்லி காட்டுது. பேசிக்கா இஸ்லாத்தை விளங்கணும் எப்படி? ஒருத்தரை பார்த்தா இவரால யாருக்கும் கஷ்டம் இல்லை, அவர் முஸ்லிம். அவரால் இந்த கஷ்டம் இல்லைன்னு சொன்னா அவர் முஸ்லிம் என்ற விஷயத்தை சொல்லி காட்டுறோம். அதே போல இந்த உயிர்களை பற்றி சொல்ற நேரத்தில் மனிதனுடைய உயிரை எடுத்துக்கொண்டான்னு சொன்னால், உலகத்திலே எந்த விதமான விலை மதிப்பு மற்ற ஒன்று என்று சொல்றது என்று சொன்னால் அது ஒரு மனிதனுடைய உயிர். எந்த ஒரு மனிதனாலையும் இன்னொரு ஒரு கொசுவை கூட படைக்க முடியாது. அப்ப அல்லாஹ் தஆலா படைத்தவன் தந்த அந்த உயிர் என்பது அது எந்த ஒரு அளவுகோலையும் அதுக்கு ஒரு விலை மதிப்பு வைக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த உயிரை பற்றி இன்றைய நாட்கள்ல நாங்க பார்த்தோம்னு சொன்னால், உயிர் என்பது வந்து சாதாரணமா ஒரு மனிதனுடைய உயிரை எடுப்பது சாதாரண ஏதோ கடையில போய் ஒரு தேத்தனி குடிக்கிற மாதிரி போற இடத்துல ரெண்டு பேரும் ஷூட் பண்ணிட்டு போறாங்க.
ஸ்கூல்ல போய் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளை போய் ஷூட் பண்றாங்க. எந்த ஒரு காரணமுமே இல்லை. எதுக்காக ஷூட் பண்ணான்னு ஷூட் பண்ணவனுக்கும் தெரியாது, எதுக்காக சுடப்பட்ட கொல்லப்பட்டவனுக்கும் கொல்லப்பட்டவனுக்கும் தெரியாது. இந்த அடிப்படையில் இன்றைக்கு மனித உயிர்கள் போயிருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லுது? இந்த இஸ்லாமிய இந்த உயிர்களை பத்தி நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. கடைசி ஹஜ்ஜில சொல்றாங்க, இந்த மக்கமா நகர் எவ்வளவு புனிதமானதோ, இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ, அதே போல புனிதமாக மதிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும். அது புனிதமானது, யாருக்கும் கை வைக்க முடியாது, யாருக்கும் இன்னொரு மனிதனுடைய உயிரை எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை என்ற விஷயத்தை அடிப்படையாக இஸ்லாம் போதிக்குது. ஒரு மனிதனுடைய உயிரை ஒரு முஸ்லிமால எடுக்க இயலாது, ஒரு முஸ்லிம் இன்னொரு மனுஷனை கொல்ல மாட்டான் என்ற விஷயத்தை சொல்லி காட்டு. இன்னும் சொல்றாரு நபி அவங்க எப்படி சொல்றாங்க, எனக்கு பின்னால நீங்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு காபிராகி விடாதீர்கள். ஒரு மனுஷன் இன்னொரு மனிதனை கொல்றா யாரு, அவன் காபிராயிருவான். அவர் முஸ்லிமுக்கு இந்த விஷயத்தை செய்யவே முடியாது என்பதை இஸ்லாம் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லுது. யாரையும் யாரையும் கொல்றதுக்கு ஒரு முஸ்லீம் போக மாட்டான் என்ற விஷயத்தை சொல்றதை பார்க்கணும். அதே போல நபிசல்லா அலுவலம் சொல்லி காட்டுற காலம் அப்படி இருக்கு. இன்றைய காலத்தை அன்றைக்கு நபிசல்லா அலுவலம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு காலம் எப்படி இருக்குன்னு சொன்னால் கல்வி பறிக்கப்பட்டு விடும். அதாவது கல்வி பறிக்கப்பட்டு விடும் வரை, பூகங்கங்கள் அதிகமாகும் வரை, காலம் சுருங்காத வரை, குழப்பங்கள் தோன்றும் வரை, கொலை செய்தல் அதிகமாகும் வரை, உங்களிடத்திலே செல்வம் செழிக்கும் வரை கியாம நாள் வராது என்று சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தனையும் கண்ணுக்கு முன்னால் நடக்கிறத பார்க்கிறோம். செல்வம் எல்லாத்தையுமே செல்வம் இருக்குது, இன்றைக்கு செல்வம் அப்படி கொளிக்குது. அதே போல கொலைகள் தாறுமாறாக எந்த பக்கம் பார்த்தாலும் கொலைகள் நடக்கக்கூடியதை பார்க்கின்றோம். அதே போல காலம் சுருங்கிருக்கு. இப்படி நபி அவங்க எதையெல்லாம் சொன்னாங்களோ அந்த காலத்துல நாங்க வாழ்றோன்றதை நாங்க விளங்கிக் கொள்வோம். இஸ்லாமிய மார்க்கம் தடுத்த விஷயம், எச்சரிக்கை செய்த விஷயம். ஆனா இது நடந்து கொண்டு இருப்பதை கண்கூடாக பார்க்கின்றோம். அதே போல ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில நபி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், இந்த ஒரு திருமறை வசனம், திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனம் போதும் ஒரு முஸ்லிமுக்கு இந்த விஷயத்தை எந்த விதத்திலையுமே அதிகாரம் இல்லைன்னு சொல்றது. ஏனென்று சொன்னால் முஸ்லிம்களை பொறுத்தவரையில நாம் இந்த உலக வாழ்க்கையை நம்பினவர்கள் அல்ல. இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையில எங்களுக்கு ஒரு டெம்பரரி விசிட். மறுமை நாளோட ஒப்பிடக்குள்ள எப்படி சொல்லுவோம் நாங்க, இந்த உலகத்துல ஒரு ஹாஃப் டே, ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் தான் வாழ்ந்தோம், அவ்வளவுதான் இந்த உலக வாழ்க்கைக்கு எங்களுக்கு மதிப்பு. அப்ப மறுமை தான் எங்களுடைய டார்கெட், மறுமையில வெற்றி பெறுவதுதான் எங்களுடைய டார்கெட். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி காட்டுறான், யார் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை அநியாயமாக கொலை செய்வாரோ அவர் முழு மனித சமுதாயத்தை கொலை செய்தவரை போன்று.
ஒரு மனுஷனை கொலை செஞ்சிட்டேன்னு சொன்னால், ஒரு மனிதனை கொலை செய்தாலே அவன் நிரந்தர நரகத்துக்கு போயிடுவான். நிரந்தர நரகத்துக்கு போகக்கூடிய பாவம் எது? இன்னொரு மனிதனை கொலை செய்வது. ஆனால் ஒரு மனுஷனை கொலை செய்யறது அல்லாஹ் தஆலா எப்படி பார்க்கறான்னு சொன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 700 கோடி மக்களையும் கொலை செய்தவனை போன்று என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு எச்சரிக்கை செய்யுது. அப்ப கொலை செய்யறதை வந்து ஒரு முஸ்லீம் எந்த காரணம் கொண்டு செய்ய மாட்டான். இஸ்லாம் அவன்கிட்ட இருந்தா, இஸ்லாம் அவன்கிட்ட இருந்தேன்னு சொன்னால் அவன் எந்த விதத்திலுமே கொலை செய்ய மாட்டான் என்ற விஷயத்தை பார்க்கிறோம். அதே போல அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இதுக்கு ஏற்றாற்ப ஒரு செய்தி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? புனிதமாக கருதப்படக்கூடிய உயிரை அனுமதியின்றி யார் கொலை செய்வது எப்படி என்று சொன்னால், விழுந்தால் வெளிவர முடியாத ஒரு நாச படுகொலியில ஒன்றாகும் சொல்றாங்க. ஒரு நாச படுகொலியில விழுந்துடுறோம், வரவே முடியாத ஒரு படுகொலி இருக்குது, அதுல விழுகிற மாதிரி ஒரு செயல் தான் ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொலை செய்வது சொல்றாங்க. இந்த குர்ஆன் ஆயத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைக்கு விளக்கமாக அவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? விழுந்த என்று சொன்னால், கொலை செஞ்ச என்று சொன்னால் நீ திரும்பி வரவே மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு வேலையைத்தான் ஒருவர் கொலை செய்கிறார் என்று சொன்னால் அந்த நிரந்தர நரகத்துக்கு போவார் என்றதை பார்ப்போம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மறுமை நாளையில முதன் முதலாக மனிதர்களிடையே வழங்கப்படும் தீர்ப்புகள், இபாதத்து விஷயத்துல தொழுகையை பற்றி கேட்டுருவாங்க அல்ல, தீர்ப்பு வழங்குற விஷயம் இங்கே மனிதர்களுக்கு இடையிலே நடந்த குற்றவியல்களை பற்றி விசாரிக்கிற நேரத்துல முதலாவது விசாரிக்கக்கூடிய விஷயம் எதுன்னு சொன்னா கொலை. கொலை செஞ்சதை தான் அல்லாஹ் தஆலா விசாரிப்பார். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த உயிரை எடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, ஒரு மனிதரை கொலை செய்வதற்கு அதிகாரம் இல்லை என்ற விஷயத்தை சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அதே போல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு மனிதனை கொலை செய்வதை தாண்டி தன்னை தானே கூட ஒரு மனுஷனை கொலை செஞ்சு கொள்ள இல்லை, தற்கொலை செய்யறதை கூட இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்காது. என்னுடைய உயிர் தானே, எனக்கு கஷ்டமா இருக்குது, எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு என்ன கொல்லி கொள்ளையிலுமா, அதை கூட இஸ்லாம் அனுமதிக்காது. இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லுது? தற்கொலை செஞ்சாலும் நிரந்தர நரகம், முஸ்லிம் பட்டியல வரமாட்டீங்க, இஸ்லாமிய பட்டியல்ல வரமாட்டீங்க, தற்கொலை செய்பவர்களுக்கு நிரந்தர நரகம். ஏனென்றால் அல்லாஹ் தடுத்திருக்கிற உயிரை கொல்ற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல தற்கொலை செய்த ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அவருக்கு தொழுவிக்கல.
தொழுகைலான்ட்டாங்க. என்ன தொழுவிக்கிறதுல பிரயோசனம் இல்லை. நபி அவர்களோட தொழுகைன்ற வந்து கேரண்டியா வந்து தேவைப்படும் ஒவ்வொரு முஸ்லீம் அன்றைய காலத்துல. ஏண்டா அந்த துவா மற்ற மனிதர்களோட துவா போல இல்லை. நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, உசுர மாய்த்து கொண்டியா அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ள அல்லாஹ் தாலா எவ்வளவு கடுமையாக தண்டித்த இந்த விஷயத்துல யாரு உயிரை மாய்த்து கொண்டாரோ அவருக்கு நான் தொழுகிறதுல பிரயோசனம் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் தாலா என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இந்த இவர்கள இப்படிப்பட்டவர்கள் தொழுகிக்கல என்ற விஷயத்தை சொல்லிக்கிறார். அப்ப தற்கொலை செய்வதை கூட இஸ்லாம் அனுமதிக்காது என்ற விஷயத்தை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மார்க்கமாகத்தான் இதை போன்ற பல போதனைகளை எங்களை குர்ஆன் ஹதீஸ்ல பார்க்கலாம். இப்படிப்பட்ட மார்க்கமாகத்தான் இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒரு மனிதருக்கு இன்னொரு உயிரை கொல்லக்கூடிய அதிகாரம் இல்லை என்ற விஷயத்தை திட்ட தெளிவாக சொல்லக்கூடிய பார்க்கின்றோம். அப்ப முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் முதலாவதாக விளங்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், தீவிரவாத செயலிலே ஒரு முஸ்லிமுக்கு ஈடுபட முடியாது. ஒரு முஸ்லிம் வந்து இன்னொரு உயிரை எடுக்கக்கூடிய நிலையில இருப்பான்னு சொன்னால் அவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. இஸ்லாமிய போதனையில் இருந்து அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்ற விஷயத்தை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஏன் என்று சொன்னால் முஸ்லீம் அல்லாதவர்கள் எடுத்துக்கொண்டாலும் பல விமர்சனங்களை வைப்பார்கள். இஸ்லாமிய குர்ஆன் உங்களுக்கு இப்படி வழிகாட்டுகிறது என்று சில செய்திகளை சொல்வார்கள். முஸ்லிம்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய குர்ஆன் ஹதீஸுடைய சிந்தனைகள் அறிவு இல்லாதனால மௌனிகளாகவும் அல்லது மாற்று விளக்கக்கூடிய கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குர்ஆன் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் தஆலா இது முக்கியமாக வைக்கப்படக்கூடிய ஒரு வாதம். சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், அதாவது அவர்களை களத்திலே அவர்களை சந்திக்கும் போது அவர்களை கொல்லுங்கள், அவர்களை கொல்லுங்கள் என்ற ஒரு சட்டத்தை சொல்றோம். கண்ட இடத்துல அவர்களை கொல்லுங்கள் என்ற ஒரு சட்டத்தை என்ன செய்யணும், 2:291, ரெண்டாவது அத்தியாயம் 190வது வசனத்தை சொல்றாங்க. அந்த வசனத்தை மாத்திரம் எடுத்து பார்த்தீர்களா, காபிர்களை கண்ட இடத்தில் கொல்ல சொல்வது இந்த குர்ஆன் என்ற விஷயத்தை சொல்றோம். இந்த வசனத்திலே அதுக்கு விளக்கமும் இருக்கும். அந்த குர்ஆன் வசனத்துக்கு முன்னாலே நாங்க கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னால் மொத்தமா காபிர்களை தான் கொல்ல சொல்லுதா அல்லது யாரை கொல்ல சொல்லுது என்ற விஷயத்தை விளக்கமா திருமறை குர்ஆன்ல இருக்கும். ஆனா முஸ்லீம்கள் நாங்க படிக்காம இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாது. நாங்க படிக்காம இருக்கிறதுனால முன்னால வசனத்துல என்ன இருக்குது, அதே வசனம் தான் என்ன சொல்லுது எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி காட்டுற அந்த வசனத்துல, அவர்களை சந்திக்கும் போது அவர்களை கொல்லுங்கள், அவர்கள் உங்களை வெளியேற்றியவாறு நீங்களும் அவர்களை வெளியேற்றுங்கள், கலகம் செய்வது கொலையை விட கடுமையானது. அதே போல மஸ்ஜிதில் ஹராமில் அவர்கள் உங்களுடன் போருக்கு வராத வரை அங்கே அவர்களிடம் போர் செய்யாதீர்கள். அவர்கள் உங்களுடன் போருக்கு வந்தால் அவர்களை கொல்லுங்கள், மறுபோருக்கு இதுவே தண்டனை. யாருக்கு இது? யாரை கொல்ல சொல்றான்ல, யாரு போருக்கு வாரானோ அவரை நீங்க கொல்லுங்க.
போருக்கு வராதவர்கள் நீங்க போர் செய்து விடாதீர்கள் என்று சொல்லி காட்டுறாங்க. யார் போர் செய்கிறார்களோ போருக்கு வருபவர்களை கொல்லாம இருப்பாங்களா? இந்த உலகத்துல எல்லா நீதி எடுத்து பார்த்தாலும் சண்டைக்குன்னு யார் போனன்னு சொன்னா அது கொல்றதுக்கு தான் போறாங்க ரெண்டு பேரும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? போருக்கு வருபவர்கள் சண்டை செய்யும், நீங்க அவர்களை வெட்டுங்க. ஆனா போருக்கு அவன் வரலையா நீங்கள் வரம்பு மீறி விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறத பார்க்கணும் குர்ஆன்ல பல இடத்துல. அதே போல அந்த வசனத்திலே முந்தைய வசனத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அது போருக்கு வந்தவர்களை தான் என்பதை வந்து இன்னும் தெளிவாக சொல்றதை பார்க்கணும். 190வது வசனத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி காட்டுறான்? உங்களிடம் போருக்கு வருவோருடன் அல்லாஹ்வின் பாதையில் நீங்களும் போர் செய்யுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வரம்பு மீறாதீர்கள், வரம்பு மீறியோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். போருக்கு வரலையா நீ போய் சண்டை போடாத, நீ போய் அவனை கொன்றாத, நீ அவன குடும்பத்தை பாழாக்கிறாத, நீ அவர்களுடைய சமுதாயத்தை இல்லாமாக்கிறாத என்று சொன்னால் இது வரம்பு மீறுதல் என்ற விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, யுத்த காலத்துல கூட வரம்பு மீறுறதை அனுமதிக்காத மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். யுத்த காலத்துல கூட எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யுத்த காலத்துல சண்டைக்கு வந்திருக்கிறாங்க, பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, சரணடைபவர்களை கொல்லக்கூடாது என்று போதனைக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் இன்றைக்கு பார்க்கின்றோம், இதை இஸ்லாமிய மார்க்கத்தை விளங்காமல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய சில பேராங்கிகளும் இஸ்லாமிய பெயரை வைத்து இஸ்லாத்தை களங்கப்படுத்தக்கூடிய செயல்களிலே ஈடுபடக்கூடிய செய்திகளையும் பார்க்கின்றோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை பற்றி என்ன சொல்றது நாங்க படிக்கணும் கட்டாயம். எங்களுடைய குர்ஆனும் சுன்னாவும் எப்படி வழிகாட்டுகிறது? ஒரு மனுஷனை எனக்கு கொல்ல இயலுமான்னு கேட்டா 100க்கு 100% என்னால கொல்ல முடியாது. அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான்? கொலைக்கு கொலை, அது கூட தனி மனுஷன் இல்ல. ஒரு மனிதன் கொலை செய்தன்னு சொன்னால் அந்த கொலையாளிக்கு கொலை தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் அதுதான் மனித குலத்துக்கு சிறந்தது. கொலையாளியை விட்டேன்னு சொன்னா அவன் இன்னும் 10 பேரை கொல்லுவான். கொலை செய்பவன் பயப்பட வேண்டும், நான் கொலை செய்தால் நானும் என்னை கொலை செய்யப்படுவான். அது கூட தனி மனிதனுக்கு விடல, தனி மனிதர்களா போய் ஒருத்தரை கொல்ல இயலாது. இஸ்லாமிய ஆட்சி இருந்து இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையிலே தான் ஒரு மனிதர் கொலை செய்யப்பட்டால் அவருக்கு தண்டனை கொலை தண்டனை. இதுதான் மனித குலத்துக்கு சிறந்தது என்று சொல்றதை பார்க்கணும். ஆனா இப்படிப்பட்ட மார்க்கத்துல இந்த தீவிரவாதத்துக்கு எந்த விதத்திலும் அனுமதி இல்லை என்ற விஷயத்தை அடிப்படையான விஷயங்களை அடிப்படையாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களை நாங்கள் அறிந்து பிற மக்களுக்கும் நாங்கள் விளங்கிக் கொள்றதோட பிற மக்களுக்கும் அந்த சட்ட திட்டங்களை எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா என்னை உங்களை மாக்கியம் புரிவானா.